Meigyanigal பார்த்தோம்னா, ஆக நமக்கு கோவில்ல ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கோவிலினுடைய கருவறை அங்க உள்ள வந்து பார்த்தோம்னா ஒரு திருவுருவ சிலை வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அந்த திருவுருவ சிலையை நாம வணங்குவோம். ஆக நம்ம பார்க்கும்போது புறக்கண்களுக்கு முழுமையா நம்மால பார்க்க முடியாது. ஆனா அங்க தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபத்தை ஏற்றும் பொழுதுதான் ஆக அந்த முழு திருவுருவ சிலையும் நாம எவ்வளவு ஒரு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த அலங்காரம் நாம பார்க்கும்போதே அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருக்கும், தெய்வீகமா இருக்கும். அப்போ அந்த தீபம் ஏற்றும் பொழுது, அந்த கற்பூர தீபம் ஏற்றும் பொழுதுதான் நாம் அந்த திருவுருவ சிலையை முழுமையா நாம ரசிக்க முடியும். ஆக பாதங்கள்ல இருந்து தலை வரையிலும் பார்த்தோம்னா அந்த திருமேனி எவ்வளவு அழகா இருக்கும். ஆக நாம அந்த சமயத்துல தான் நாம அந்த திருவுருவ சிலையை, நாம் அந்த தெய்வத்தை நாம வணங்குவோம். ஆக இதை விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? ஆக நம்முடைய மனசு இருள் சூழ்ந்து இருக்கு, நீ அந்த மெய்ஞானிகளோட மெய் ஒளியை நீ ஏற்று. ஏத்தும் போது என்னவாகுது? உனக்குள்ள இருக்கக்கூடிய இருள் உன்னை விட்டு ஓடி போயிடுது. ஆக கருவறையில அந்த தீபத்தை ஏத்தும் போது, கற்பூர தீபத்தை ஏத்தும் போது இருள் ஓடி போயிருது. அது போல அந்த மெய்ஞான மெய் ஒளியை நமக்குள்ள ஏற்றும் பொழுது ஆக நமக்குள்ள மனசுல சேர்ந்திருக்கக்கூடிய இருள் எல்லாம் நம்ம விட்டு ஓடிவிடும். ஆக உனக்குள்ள அந்த தெய்வத்தை நீ பார்க்க முடியும், ரசிக்க முடியும், உணர முடியும். ஆக நீ அந்த தெய்வீக சக்திகளோட உறவாட முடியும், நீ தெய்வமாக மாற முடியுங்கிறத அந்த மெய்ஞானிகள் நமக்கு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணும்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.